என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பிரச்சனையானது உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்திற்குள்ளே நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தையால் இந்த பிரச்சனைகள் உருவாக காத்து கொண்டிருக்கிறது. அது யாருடைய குழந்தை, எதனால் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாகப் போகின்றது என்பதை உன் karuppan உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் சரியாகத்தான் இருக்கிறோம், நாம் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்று நீ நினைக்கலாம். உன் பக்கம் எந்த தவறும் இல்லை என்பதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. அப்படியானால் உன் மீது ஏதாவது ஒரு விஷயத்தில் பழி போட்டு விட வேண்டும் என்றுதானே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைப்பார்கள். அப்படி ஒரு சிலர் நினைத்ததைத்தான் உன்னிடத்தில் இந்த karuppan சொல்ல வந்திருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கான காரணம், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மனநிலை உன் மீது தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறது. எந்த தவறும் செய்யாமல் இருப்பதால் நீ நல்ல பெயரை பெற்று விடுவாயோ என்கின்ற கவலை அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ நல்ல பெயர் எடுக்கக்கூடாது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் இன்று இருக்கிற சூழ்நிலையில் குடும்பங்களுக்குள் என்ன நடக்கிறது தெரியுமா? ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதே மற்றவர்களுக்கெல்லாம் பிடிப்பது இல்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக பேசுவதோ பழகுவதோ ஒரு சிலருக்கு பிடிப்பதும் இல்லை. எல்லோரையும் பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் மற்றவர்களின் எண்ணமாக இருக்கிறது. இதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்று இந்த கருப்பனுக்கே தெரியவில்லை. இவர்களின் எண்ணம் மிகவும் கீழ்த்தரமாகத்தான் இருக்கிறது. அப்படி இவர்கள் என்னதான் செய்கிறவர்கள் என்று பார்த்தோமானால், அவர்களுக்கு சில நேரங்களில் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் துன்பத்தை காண்பது இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் சில குழப்பங்களை கொண்டு வந்து உங்களை பிரித்துவிட வேண்டும் என்றுதான் அங்கே திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தையால் தான் இந்த பிரச்சனைகள் வரப்போகிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளையே, இதனை நீ சற்று கவனமாகத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் சற்றும் எதிர்பார்க்க மாட்டோம். இப்படியெல்லாம் நடக்குமா என்றுதான் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இனி எதிர்காலத்தில் வரும்பொழுது நீ எதற்காகவும் தயக்கம் காட்டியோ எதையும் புரிந்து கொள்ளாமலோ அப்படியே செயல்படாமல் நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பன் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். பொதுவாக ஒரு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் இருக்கும் பொழுது எல்லோருடைய குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிக்கின்ற மனம் இருக்கிறது அல்லவா? எல்லோருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நீ உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையெல்லாம் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று எந்தவித பாகுபாடும் நீ யாரிடத்திலும் காட்டுவது கிடையாது. நீ மட்டுமல்ல, உன்னுடைய துணைக்கும் இதே எண்ணம்தான். அவர்கள் யாரையும் குறைத்தோ மிகைப்படுத்தியோ பேசுவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒன்று போல சமமாக கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல மனதோடு தான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் மற்றவர்கள் இப்பொழுது மாற்றிவிட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்களை மற்றவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் தலைகீழாக பேசுகின்றார்கள். நீ நல்லது செய்வதையே தவறாகத்தான் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் எல்லாருக்கும் நீ சரிசமமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் தன்னுடைய குழந்தைகளுக்கு மட்டும் இவர்கள் குறைவாக செய்கிறார்கள் என்று மற்றவர்களின் பேச்சை கேட்டு இவர்களுடைய மனது மாறியிருக்கிறது. தன்னுடன் பிறந்தவர்களை பற்றி எந்த ஒரு தெளிவான விளக்கமும் தெரியாமல் அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்புவதால் தான் உன்னுடன் பிறந்தவர்களின் பாசம் என்னவென்று புரியாமலும் நிற்கிறார்கள். யாராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளைப் போலத்தான் தன் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளையும் பார்க்க நினைப்பார்கள் அல்லவா? ஒருவேளை அவர்கள் அதுபோன்று இல்லை என்றால் மட்டும்தான் இந்த சந்தேகமெல்லாம் அவர்களுக்குள் வர தொடங்கும். இல்லாத பட்சத்தில் ஒருபொழுதும் இது போன்ற சந்தேகம் அவர்களுக்குள் வந்து விடாது அல்லவா? அப்படியானால் என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய குழந்தைகளின் பொறுப்பை அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. நான் வெளியில் செல்கிறேன், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்று யாருடைய கைகளிலும் ஒப்படைக்காதே. அது அவ்வளவு நல்ல காரியமாக இந்த கருப்பனுக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் ஒரு குழந்தையின் உரிமையாளர்கள், அதாவது அவர்களை பெற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் மற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது அல்லவா?
செல்லமே, நீ அவர்களின் குழந்தையை ஏதேனும் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு வார்த்தையை நீ சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அவர்களின் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் குறை இருந்தால் அதை சட்டென்று சொல்லிவிடுகின்றார்கள். உன்னுடைய குழந்தையை காணும் பொழுது அதை அவர்கள் பின்பற்றுவது இல்லை என்பதுதான் உண்மை. அன்பு பிள்ளையே, இந்த karuppan என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதல்லவா? இது போன்ற ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாக காத்து கொண்டிருக்கிறது. இது மற்றவர்கள் வெளியிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு அத்தனை கேவலமாக தெரியும். அதாவது உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் அத்தனை மோசமாக நினைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றும், இவர்கள் குடும்பத்திற்குள்ளெல்லாம் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்றும் அவர் ஏளனமாக பேசிவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள், உன்னை சார்ந்து நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக கவனித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரியும். இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் உனக்கு தானாகவே தெரிய வரும். நாம் எல்லாவற்றையும் அளவோடுதான் பழக வேண்டும். எந்த விஷயத்தையும் அளவோடுதான் செய்ய வேண்டும். அவர்கள் உனக்கு என்ன செய்கின்றார்களோ அதைத்தானே நீயும் அவர்களுக்கு திரும்பி செய்ய வேண்டும். அதிகமாக நீ அவர்களுக்கு செய்வதனால் உன்னை அவர்கள் பாராட்டப் போவதும் இல்லை. நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் உன்னை மிகைப்படுத்தி சொல்லப் போவதும் இல்லை. என்ன நடந்தாலும் அதில் குறைகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று அங்கே முன்கூட்டியே தீர்மானித்து தான் வைத்திருக்கிறார்கள். அதனால் என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ ஒரு அவப்பெயரை வாங்கி கொள்ளக்கூடாது. என் செல்லமே, நீ மற்றவர்களை உனக்கு மிகவும் நெருக்கமாக வைத்திருப்பதால் உன்னை யாரும் இங்கே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப் போவதும் இல்லை. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். அதன் பிறகு நிச்சயமாக சிந்திப்பாய். அன்றே நம் அப்பன் karuppan சொன்னானே, அதை கேட்காமல் நாம் இந்த அளவிற்கு இறங்கி ஒரு விஷயத்தை செய்து விட்டோமே, இப்பொழுது அவ பெயரை அல்லவா தூக்கி சுமக்கின்றோம். நாம் இவர்களுக்கு இதை செய்வதிலெல்லாம் ஒரு புண்ணியமும் இல்லை என்றல்லவா ஆகிவிட்டது என்று சொல்லி நிச்சயமாக நீ வருத்தப்படுவாய். அப்படி ஒரு நிலையை நீயாக இனி உருவாக்கி கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, எதுவாக இருந்தாலும் இது உன்னுடைய குடும்பம் அல்லவா? அதனால் சற்று கவனத்தோடு நீ பழகு. எதுவரையில் உன்னுடைய எல்லை இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள். உனக்கு அவர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவத்தை மட்டும் நீ அவர்களிடத்தில் கொடுத்தால் போதும். யாரிடத்திலும் நீ நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்றோ அல்லது அவர்கள் வளர வேண்டும் என்றோ நல்ல விஷயங்களை சொன்னாலும் அது அவர்களுக்கு கெடுதலாகத்தான் தெரியும். என் அன்பு பிள்ளையே, இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாசம் எல்லாம் வெறும் வேஷம் என்ற நிலையில்தான் இருக்கிறது. பணம் ஒன்றுதான் இங்கு எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது அல்லவா? பணம் இருப்பவர்களிடத்தில் ஒரு மாதிரி பேசுவதும் பணம் இல்லாதவர்களை தாழ்த்தி பேசுவதும் இங்கு எல்லோருக்கும் நடக்கிறது. பணம் இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை கையை பிடித்து நடக்க எல்லோரும் இங்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். பணம் ஒருவரிடத்தில் இல்லை என்றால் உடன் பிறந்த உறவாகவே இருந்தாலும் ஒதுக்கி வைக்கத்தான் முயற்சி செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த karuppan சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான வார்த்தைகள். இந்த சத்திய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்து கொண்டு நீ எப்பொழுதுமே உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டு வா. உன் குடும்பத்தோடு முடிந்தவரை மன நிம்மதியோடு இருக்க பழகு. எந்த இடத்திலும் நீயாக உன் தலையை விட்டு அதன் பிறகு எடுக்க முடியவில்லை என்று சொல்லி சிரமப்படாதே. ஒரு முறை நீ செய்துவிட்டால் உன்னிடத்தில் எதிர்பார்ப்புகள் அதிகமாகிவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள். நீ நல்ல எண்ணத்தோடு செய்வதை கூட அவர்கள் தவறாகத்தான் ஒவ்வொரு நேரத்திலும் பார்க்க நினைக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, குழந்தைகள் விஷயத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது.
என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.